அஸ்ஸலாமு அலைக்கும் my dear viewers, welcome back to my channel Tasty Enjoyable Homemaker. இப்போ வந்து நாங்கள் வந்து ட்வின் டவர் தான் இன்றைக்கி வந்து சுற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி vlog வந்து நைட்டில், ஏன்னா வந்து நைட்டில் தான் டைம் இருந்துச்சு. ஸோ ட்வின் டவர் பார்க்காம எப்படி அவங்கள வந்து ஊருக்கு அனுப்புறது? மலேசியானாவே ட்வின் டவர் தானே. ஸோ அதான் அவங்களுக்கு வந்து ட்வின் டவர் வந்து சுற்றி காட்டலான்னு நாங்கள் கிளம்பிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காட்டு, நம்ம எங்க போறோம்?
Twin tower.
Twin tower போலாமா?
போலாம்.
ஸோ வந்து பிள்ளைக்கு வந்து அழகாக தலை சீவி விட்டுட்ருக்காங்க. எல்லோரும் கொஞ்சம் அழகான கவுன் போட்டுக்கலாம், ஏன்னா ஃபோட்டோக்கு வந்து அழகான ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும்னு எல்லாருமே அழகான கவுன் போட்டுட்டு ஏதோ ட்வின் டவர் கிட்ட நாங்கள் வந்துட்டோம்.
சரி வாங்க போலாம்.
ஸோ காடி ஏதாவது பார்க் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு இருக்கோம்.
Yeah.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? எக்ஸைட்மெண்ட்டா இருக்கா?
எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கு.
ட்வின் டவர் பார்க்க போறோமா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் தானே பார்க்க போறேன் நீ?
இல்லை, செகண்ட் டைம்.
ஞாபகம் இல்லை தானே?
ஹாய்.
உன்னோட கசினோட போறீங்களா?
ஹாய் ஹாபிசா. ஸ்கூல்ல நாளைக்கு லீவு. நாளைக்கு மெர்டேக்கா போயிட்டு நாளைக்கு ஃபாஸ்ட் போகிறோம். ஃபாஸ்ட்டாக ரொம்ப பிடிச்சிருக்கு. இதான் ஹக்கீமா குட்டி. என்னோட கியூட்டா இருக்கா, என்னோட கியூட்டா இருக்கா. அம்மா, ஏன் என்னோட கியூட்டா இருக்கா ஹக்கீமா?
நீ தான் கியூட்டா இருக்க.
என்ன?
பேபியா இருந்தா எல்லாரும் கியூட்டா.
நம்ம Malaysia வில் தான் இருக்கோம். ஆனால் நாங்கள் கூட ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து பார்த்து. ஏன்னா சும்மா சும்மாலாம் நம்ம போக மாட்டோம் இல்லையா? அப்புறமா இங்கே தானே இருக்குது, போய்க்கலாம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியே நம்ம போக மாட்டோம். பட் வந்து அழகான வியூ வந்து இங்கே இருக்குது. ஸோ வந்து அழகாக எல்லோரும் வந்து இங்கே நின்று ட்வின் டவர் வியூ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காடி எங்கே பார்க் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பகலில் தான் கூட்டிகிட்டு போகலான்னு இருந்தோம். பட் பகலில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து நேரம் வந்து பத்தலை. ஸோ அதனால் வந்து நைட்டில் தான் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நிறைய வந்து வெளியில் போயிட்டே இருந்தோம் இல்லையா? ஸோ வந்து நைட்டில் வந்து கூட்டிகிட்டு போய் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் வேலை இருந்துச்சு, ஆஃபீஸ் வேலை, லீவ் போட முடியாது. ஸோ அதனால நைட்டில் வந்து நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ அழகாக வந்து இங்கே வியூ பார்த்துட்டு இருக்கோம்.
வீட்ல போயிட்டு வந்திருக்கலாம்ல.
இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு மால் இருக்குது.
கட்டு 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 கட்டு. அக்கிமா இல்ல, இங்க பாரு. ஐ ஐ ஐ நஃபீசா நஃபீசா காட்டு. நிஷாஜி, இது ஷார்ட்ஸ்ல போட போறேன்.
ஷார்ட்ஸ்ல இதோ ட்வின் டவர் கீழே நிக்கிறோம்.
நானுடா.
நில்லு நில்லு. ஆ, நான் ஷார்ட்ஸ்ல போடுறேனே இது. ஏய் சூப்பர் சூப்பர் நஃபீஸா. நிஷாஜி நிஷாஜி, நீங்களும் நஃபீஸாவும் ஏதாச்சும் ஒரு போஸ்ட் கொடுங்க. ஏய் இதோ ட்வின் டவர் மேலே. Yes Nafisa, see here shorts.
Fountain பார்த்தோன்னே எல்லாருக்கும் வந்து ஒரே குஷி ஆயிடுச்சு, விளையாண்டுட்டு இருக்காங்க.
நஃபீஸா நில்லு, இங்க வா, நில்லு நில்லு. ஹாய், இங்க பாரு. ஹாய் ஹக்கீமா, இங்க பாரு. அம்மா பாரு, அம்மா பாரு. ஹக்கீமா ஹக்கீமா வா, வாங்க போலாம்.
ம், ஆ, எடுத்துகிட்டே இருக்கேன். ஏய், அவங்க போகக்கூடாது. நோ, don't step ஏன்னு போட்டிருக்கல.
3, 2, 1, go. 10, 3, 3, 3, 2, 1.
ரெண்டு பேரும் இது பண்ணுங்க. இங்க பாருங்க, மூணு பேர் பாருங்க. ஹபிசா நீனும் நில்லு, நீனும் நில்லு, நீனும் நில்லு. ஆ
தெரியாது, அங்கதான் நிக்கணும்.
இல்ல சும்மா அந்த வியூ, இந்த இது ஃபவுண்டைன். நாலு பேர் இல்லைங்க. அக்கிமா ஹை ஓகே. பிடிச்சிருக்கா? நஃபீஸா இங்க பார்த்துட்டு என்னடா? நஃபீஸா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க. நடந்துட்டே போங்க, அப்பதான் எடுக்க முடியும். நின்றீங்கன்னா ஸ்டக். அது நடந்துட்டு போனதா அது அழகா இருக்கு. ஆ.
இங்க வா, கிட்ட வா, பாரு. வா நஃபீஸா, என்னையும் நஃபீஸாவையும் எடுங்க. இந்தாங்க, என் ஃபோன்ல எடுங்க.
Video, video, hi hi hi. Okay.
ஏதாவது இது பண்ணுங்க, வீடியோல வீடியோ ஏதாவது பண்ணுங்க, ஆக்ஷன் பண்ணுங்க. ஹார்ட் கூட இப்படி பண்ணு நஃபீஸா. இப்படி பண்ணு, அதான் இப்படி இப்படி பண்ணு. ஓகே.
இந்த ட்வின் டவர் கிட்டேயே வந்து ஒரு மால் இருந்துச்சு. அந்த மால்க்கு வந்து அப்படியே நாங்கள் உள்ளே போயிட்டோம். ஸோ அந்த மாலை வந்து அப்படியே சுற்றி பார்க்கலான்னு. பட் இந்த மால் வந்து செம்ம காஸ்ட்லியான மாலு. ஏன்னா ட்வின் டவர் கிட்ட இருக்கிற மாலு. சும்மா என்ன இருக்குது, என்னென்ன ஷாப்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் சும்மா சுற்றி பார்க்குறோம்.
இங்க பாரு நஃபீஸா, ஹாய் சொல்லுங்க.
ஆக்சுவலி எல்லா க்ளோசிங் டைம் வந்து ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கடைலாம் ஓப்பன் ஆயிருந்தது.
ஹாய்.
சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அந்த மாலை வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம்.
சவுதியில இப்படிதான் இருக்குமா? சவுதியில இவ்வளோ காஸ்ட்லி இருக்காது. இங்க பாருங்க, பொம்மை ஷூலாம் இருக்கு. சும்மா ரேட் பாருங்க, உங்களுக்கு ஓகேனா வாங்கிக்கோங்க. மீன் அபிசா இங்க பாரு, வீடியோஸ், சும்மா வீடியோஸ். அது வந்து
அப்படியே வந்து நாங்கள் நைட்டு டின்னர் வந்து போய் சாப்பிட போனோம். ஸோ மலாய் ரெஸ்டாரண்ட்க்கு கூட்டிகிட்டு போனோம். ஸோ மலே ஃபுட் வந்து சாப்பிட்டு பார்க்கட்டும் அப்படி சொல்லி. ஸோ மலே ரெஸ்டாரண்ட் போய் இந்த டொம்யாம் சூப் வந்து நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து இந்தியாவிலேருந்து வரவங்களுக்கு வந்து கண்டிப்பாக டொம்யாம் சூப் வந்து பிடிக்கும். ஸோ நிஷாஜிக்கும் பிடிச்சிருந்துச்சு, நஃபீஸாக்கும் பிடிச்சிருந்துச்சு அந்த டொம்யாம் சூப்பு. ஸோ அதை ஆர்டர் பண்ணோம். சும்மா அவங்க ட்ரை பண்ணலாம் Malaysia ஃபுட்டு அப்படி சொல்லி தான். ஸோ நல்லாயிருக்கு அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நல்லா புளிப்பாக இருக்கும் இல்லையா, புளிப்பாக கொஞ்சம் இந்தியன் மாதிரி ஸ்பைஸியாகவும் இருக்கும் டொமியாம் சூப்பு. ஸோ அதனால தான் வந்து நாங்கள் டொமியாம் சூப் வந்து சீ ஃபுட்டு, ப்ரானு, சொத்தோங்கு எல்லாமே போட்டு வந்து அதை ஆர்டர் பண்ணது. இது பார்த்திங்கன்னா வந்து கீரை கைலான் கோரேங், இது வந்து முட்டை, அப்புறமா இது வந்து ஒரு செட்டாக ஆர்டர் பண்ணோம்.
முள்ளு இருக்கு பார்த்து.
இந்த துவா ஓராங் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அம்பாட் ஓராங்க. ஸோ நாங்கள் அம்பாட் ஓராங் மாதிரி ஆர்டர் பண்ணோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சியாக்கப் தீக ரசா அந்த ஃபிஷ்ஷும் வந்து ஆர்டர் பண்ணோம்.
நஃபீசா ஹாய் சொல்லு. பிடிச்சிருக்கா சாப்பாடு?
செம்ம பசி. ஸோ மலே ரெஸ்டாரண்ட் போய் அங்கே தான் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு சாப்பாடு, மீன்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ Malaysia ஃபுட் வந்து கொடுக்கணுன்னு நினச்சி தான் இங்கே வந்து கூட்டிகிட்டு போனோம். ஸோ நல்லபடியாக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அன்னைக்கு வந்து Malaysia வந்தாலே ட்வின் டவர் போகாமல் இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? ஸோ ட்வின் டவர் சுற்றி காமிச்சு அங்கே நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு நல்ல குட் மெமரிஸோட வீட்டுக்கு போயிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.